வணக்கம், நான் உங்கள் தோழி Narmatha. Welcome to Narmatha lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வணக்கம். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, அறுக்க போகிறோம். எதை அறுக்க போகிறோம்? இந்த 6 பிளாஸ்டிக் டப்பாவையும் அறுக்கிறோம். அறுத்து என்ன பண்ண போகிறோம்? அதே மாதிரியே செடி வைக்க போகிறோம். அறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க அறுக்கலாம். அறுன்னு அறுக்கலாம் வாங்க. இங்கே தான் பொசிஷன் கிடைக்கும். இப்படி வச்சு இப்படி வச்சு இப்படி கர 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 கர.
ஒருத்தன் ஓடியே போயிட்டான், நம்மளுக்கு என்ன எடுத்துட போகிறான்னு. ஏ சூப்பராக இருக்குதுங்க.
இப்படி
ஆ
இதே மாதிரி எல்லாத்தையும் அறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதே செடி வைக்கலாம், அதை எடைக்கு போடலாம். எடைக்கு போட்டு புளிப்பு மிட்டாய் வாங்கி சாப்பிட்லாம். பை. 6 கேனையும் அறுத்தாச்சு. அதுக்கப்புறம் மண் எடுத்து வந்து மண்ணை ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் செடி வைக்கணும். செடி வைக்கக்குள்ளே காமிக்கிறேன். மண்ணெல்லாம் கொட்டிட்டு
பார்த்து பார்த்து. எப்பா.
மூணாக இருக்குன்னா அப்படி
ம் ம்
ஓகே.
அடியில் இருக்கிறது மட்டும் பட்டு கொஞ்சம் இடம் விட்டாருங்க.
200 லிட்டர் can. இந்த 200 லிட்டர் கேனை வந்து மூணாக கட் பண்ண போகிறோம். மூணாக கட் பண்ணி திரும்பி அதுலேயும் அதே மாதிரி மண் போட்டு செடி வைக்க போகிறோம். ஓகேங்களா? இதில் கொஞ்சம் நிறையா செடி வைக்கலாம், கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால. இதெல்லாம் என்ன ஒரு 3 செடி 4 செடி தான் வைக்க முடியும். இதுன்னா ஒரு 7-8 செடி மேலே வைக்கலாம், யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மூணாக கட் பண்ணி ஒரு பகுதி வந்துட்டு அடியில் எதுவுமே இருக்காது. அதை வந்து அப்படியே தரையோடு வச்சு மண் போட்டு அதில் விதை போட்டு அந்த விதை முளைஞ்சதுக்கப்புறம் அந்த செடியை எடுத்துகிட்டு மற்ற இதில் பிளாஸ்டிக் டப்பாவில் நடுவோம். அது நடக்குள்ளே காமிக்கிறேன். பாய். கட் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
கொஞ்சம் கோணலாக போயிடுச்சு.
நான் நிறைய செடி வைப்பேன் இதுலயே. Thank you thank you thank you thank you.
Welcome.
இந்த மண் வச்சு செடி வச்சாதான் எனக்கு சுரையே வரும். ஓகே, அடுத்தது என்ன? 200 லிட்டர் காலி பண்ணியாச்சு. அரு அரு
அழகாக இது அப்படி அடுத்து இந்த தண்ணி பிடிச்சி நான் உள்ளார பத்துக்கு வந்திருப்பேன். மே மாதத்துக்கு வரைக்கும்
உனக்கு பத்தாது. வா சரி சரி வா.
பத்தும் பத்தும்.
அரு
தலையை வெளில நீட்டின்னு மிச்சம் இதெல்லாம் உள்ளார இறக்கிருந்துருப்பேன்.
பார்த்து கையும் பார்த்து இதுவும் பார்த்து என்ன. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே நாளில் எடுத்தது இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சம் நாள் அப்பப்போ டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செஞ்சதுங்க. பாருங்கள், இந்த டிசம்பர் செடிலாம் வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருந்திருக்கும். ஆனால் இதில் நாங்கள் கடைசியாக செடி வைக்கும்போது டிசம்பர் செடி கொஞ்சம் பெருசாக வளர்ந்து நிறையாவே பூ பூத்துருக்குங்க. எதுக்காக நாங்கள் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து செடி வைக்கிறோன்னாக்கா, மண் கொஞ்சம் சரியில்லைங்க. கீழே இருக்க மண் கீழே ஏதாவது செடி வச்சாலுமே அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. ஒரு சில செடி மட்டும்தான் கீழே வருது. ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இந்த சுண்ணாம்பு மண்ணுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கல் கல்லாக இருக்குங்க. அதனால தான் செடி வந்துட்டு வைக்கணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. அதனால் நாங்கள் இதை மாதிரி டப்பாவில் வந்து செடி வச்சுக்கிறோங்க.
Finally finished. இப்போ இதெல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதெல்லாம் இந்த இது மாதிரி ஏதாவது கெமிக்கல் அது மாதிரி ஆயில் அது மாதிரி ஏதாவது இருக்கும். அது எல்லாத்தையும் கழுவி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே கீழே தண்ணி ட்ரைன் ஆகிறதுக்கு 4 பக்கமும் ஹோல்ஸ் போட்டு அதுக்கப்புறம் மண் நிரப்பி செடி வைக்கலாம். 6 பேரலையும் கழுவி நல்லா காய வச்சாச்சு வெயிலில். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கீழே தண்ணி வந்துட்டு ட்ரைன் ஆகி போகிறதுக்கு ஹோல்ஸ் போட்டு காமிக்கிறேன்.
இப்போ வந்துட்டு எதுக்காக இந்த இடம் வந்து சுத்தம் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம வந்து டப்பாலாம் கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா? ஆல்ரெடி எங்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் டப்பாலலாம் செடி வச்சுருந்தோம். இப்போ அதெல்லாம் வைக்கிறதுக்காக இந்த இடத்த வந்து நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் புல்லுலாம் முளைச்சிருந்தது. க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போ வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, செடி வைக்கிறதுக்கு வந்து நமக்கு மண் தேவைப்படும் இல்லைங்களா? ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்க மண்ணையே வந்து நாங்கள் வச்சு பார்த்தோம். அது ரொம்ப இறுகிடுது, அதனால செடி வந்து வளர மாட்டுது. இப்போ நாங்கள் என்ன பண்ணோன்னாக்கா, மாட்டு எருவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாட்டு எருவை தான் இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், அதை எடுத்துகிட்டு இருக்காரு. நாங்கள் வந்துட்டு மண் எதுவுமே போட மாட்டோங்க. ஒன்லி மாட்டு எருவு மட்டும்தாங்க நாங்கள் வந்து போட்டு செடி வைக்கிறோம். சூப்பராக வளருதுங்க. செம்மண்ணோ மணலோ எதுவுமே கிடையாதுங்க. ஒன்லி மாட்டு எருவுலேயே நாங்கள் போடுவோம். இப்போ வந்துட்டு இது வந்து நாங்கள் 400 ரூபாய்க்கு இந்த டப்பாவில் எல்லாத்துக்குமே 400 ரூபாய்க்கு வந்து மாட்டு எருவு வாங்கிட்டு வந்தோங்க. நாங்கள் வந்து முன்னாடி வாங்கின மாட்டு எருவு வந்து நல்லா உதிரியாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ எடுத்ததில் வந்து கொஞ்சம் தாங்க உதிரியாக இருந்தது. மற்றது எல்லாமே வந்துட்டு கட்டி கட்டியாக தான் இருந்தது. சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து எடுத்துட்டோம் அப்படின்றதுனால நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்ச நாள் நம்ம வந்து தண்ணி விட்டோனாக்கா அது வந்துட்டு மக்கிடும்.
தூக்குங்க வாங்க.
இங்கே பாருங்கள், இதை மாதிரி தான் கட்டி கட்டியாக இருந்தது. இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம வந்துட்டு சின்ன டப்பாவில் மட்டும்தாங்க நம்ம எருவெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். பெரிய டப்பாவில் வந்துட்டு இப்போ கொட்ட போகிறோம் நம்ம எடுத்துகிட்டு வந்த எருவு எல்லாத்தையும்.
இதில் பாதி அதில் பாதி கொட்டேன். முக்கால்வாசி இதில் கொட்டுங்க. போதும் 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 போதும். அள்ளி வேணால் போட்டுக்கலாமா இதுலையா அதுலையா?
இல்லை.
சரி,
இது வந்து பார்த்திங்கனாக்கா நடுவில் அறுத்தோம் இல்லைங்களா, அந்த டப்பாங்க கீழே வந்துட்டு மண்ணில் தான் வச்சுருக்கோம். இதுலேயும் எருவு கொட்டிட்டு நம்ம வந்துட்டு கீரை ஏதாவது போட்டுக்கலாம் அப்படின்றதுனால நாங்கள் அதை வந்துட்டு வச்சுருக்கோங்க.
இதில் கொஞ்சம் கொட்டு, கொஞ்சமாக கொட்டி. ஆ போதும் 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 போதும். மீதி அதில் கொட்டு, கடைசி இதில்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மண் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து சுண்ணாம்பு மண்ணுங்க. அதனால தான் இதில் வந்து எருவு கொட்டி நாங்கள் வந்துட்டு செடி வைக்க போகிறோம். அதில் வந்துட்டு முளைய மாட்டுதுங்க. இது இங்கே பாருங்கள், கல்லு கல்லாக சுண்ணாம்பு மாதிரி கிடக்குது பாருங்கள்.
இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயுமே வந்து நம்ம எருவு வந்து கொட்டியாச்சு. டப்பா எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி வச்சாச்சு அழகாக. வச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்குது. எந்த செடியுமே இன்னும் வைக்கல. பழைய டப்பாவில் இருந்த செடி மட்டும் அப்படியே அப்படியே வச்சுருக்கோங்க. இதுக்கப்புறம் தாங்க எல்லா டப்பாலையும் வந்து நாங்கள் செடி வைக்க போகிறோம். செடி வைக்கிறதையும் நான் வந்துட்டு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்.
ம்.
இந்த பாரு தெரியுதா?
வேற. ஆமாம், நீங்கள் எப்போ தான் என்ன கீழே வைப்பீங்கன்னு அதுவே தானே வந்துருச்சு போல்.
வாங்கடா கொய்யாங்கோட்டு வந்துடுது. நறு நறு ஐஸ்கிரீம் வண்டி எடுத்து
ம். ஐஸ்கிரீம் வண்டியா? வேணாம் பட்டு, பார்த்து பட்டு.
ஜலுப்பு பிடிச்சிக்குமா? ஜலுப்பு
ஜிலிப் பிடிச்சிக்கோ, ஜிலிப். அந்த ஒட்டு மூடுற வரைக்கும் மண்ணு போடணும்னு சொன்னார்.
அதுதான்.
ம்.
ஓகே.
ம். Super, red colour rose.
ம் லவர்ஸ் டே ரோஸு.
ம். இவனை வந்துட்டு அது அவனை வச்சிடலாமா அந்த இதில் லாஸ்ட்டில்?
ம் ம்
ம், எடுத்துக்கோங்க.
ஆ செடி நடுவோமா? ம் அடிங்க படுத்துக்கிச்சு பாரு பைத்தியம். டேய் கேக்கு கேக்கு குட்டி, டாமி தங்கம், என் செல்ல குட்டி டாமி, டாமி எங்கே காணும்? டைட்டாக இருக்கு.
ரொம்ப டைட்டாக இருக்கோ? அவனை கொட்டிடலாமாப்பா?
சரி இந்த
பாகுபலி பாட்டுங்க அது. யாரு இவ, யாரு இவ, கல்ல தூக்கி போறானே.
இது வந்துட்டு பழைய மண்ணுங்க, ரொம்ப டைட் ஆயிடுச்சு. அதனால் கீழே கொட்டி காய வச்சிடலாம் அப்படின்ட்டு கீழே கொட்டிட்டோங்க.
பட்டுக்குட்டி இதையும் கொட்டிடுங்க. அதில் இதை தூக்கிட்டு போய் கொட்டுங்க. இதை பிடுங்கி அதில் இப்போதைக்கு நட்டு வைங்க. அதில் நடுங்க இப்போதைக்கு. இது மாரி இருந்தால் பொழைக்காதுல்ல, இது மாதிரி தண்ணி மாரி இருக்குது. வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்தோம், பிரயோஜனம் இல்லாமல் போயிட போகுது. என்ன சொல்கிறீங்க?
அதில் அப்படி சும்மா நட்டு வைங்க. எப்படி இதை பிடுங்க தான் போகிறோம் நம்ம. என்ன போட்டு இதில் தண்ணி இறங்காமல் இருக்குது? இதுலேயும் இறங்கிடுமா?
இறங்குது இறங்குது.
இப்போதைக்கு வைங்க. அப்புறமா அதை கீழே கொட்டி அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ம்
ம் சரி, அதையும் தூக்கிட்டு போய் அதில் போட்டுருங்க. அப்போ பார்த்து எடுக்கணும், கீழே ஏதாவது இருக்கும்ல. அப்படியே ஒன்றா கொட்டுங்க, அப்படியே பரப்பி விட்டு காய வச்சுட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம்ல மண்ணை. நல்லா தான் இருக்குது, ஒன்றா ஏன் வரலன்னு தெரிலல்ல.
நமி, டேய் கூப்பிட்டு நானும் ராஸ்கல் எங்கிட்டு போற?
கூப்பிடுங்க கூப்பிடுங்க,
எப்படி மறைஞ்சின்னு உட்காந்துக்கிட்டு வரேன்?
ஏங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க
கூப்பிடு, நீ வேலையை விடுறியா நீ அப்படின்ட்டு.
கூப்பிடுங்க, இப்போ கூப்பிடுங்க.
நம்ம தங்கம் இங்கே வா, வாடி தங்கம் வாடி,
இங்கே உட்கார சொல்லு.
இங்கே வாடி வாடி, இங்கே வா இங்கே வா இங்கே வா, உட்கார் உட்கார். என்ன பண்ணலாம்? ம் செடி நடுவோமா? ஒரே சித்தரும்பா இருக்குதே.
எதுல இதுலையா?
ம் ஆமாம்,
சிட்டு எறும்புனா கடிக்கிற எறும்பா? ஐயோ நிறையா இருக்கா?
தெரில இருக்கு,
ஆஹா.
வறுத்து தின்னலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எங்ககிட்ட இருந்த ரோஸ் செடி, குண்டுமல்லி செடி எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு டப்பாவில் வந்து நட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து கீழே ஒரு குண்டுமல்லி செடி அதை மாதிரிலாம் இருந்தது.
அங்கே தான் எறும்பு இருக்குது.
அதையுமே வந்து நாங்கள் எடுத்து ஒழுங்காக கீழே வளர மாட்டேதுன்றதுனால அதையும் எடுத்து நாங்கள் வந்து டப்பாலேயே நட்டுட்டோம்.
இங்கே இருக்கு. முன்னாடி தங்கம் போய் உட்கார் கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு. இது இப்போ வச்சுது, இது இப்போ வச்சுது.
இந்த ரெண்டு ரோஸ் செடியுமே வந்துட்டு மாற்றி வேறு டப்பாவில் வச்சிட்டோம். இது வந்து கீழே இருந்த குண்டுமல்லியை எடுத்து டப்பாவில் வந்து வச்சுருக்காரு என் வீட்டுக்காரு. நான் இல்லை அப்போ, அவரே வந்துட்டு எடுத்து வச்சுருக்காரு, அவரே வீடியோ எடுத்திருக்காரு போல். பாருங்கள், இது வந்து கீழே இருந்த குண்டுமல்லி 2-3 வருஷமாக கீழே இருக்குங்க, வளரவே மாட்டேது, இதே சைஸ்லேயே இருந்ததுங்க. சரி அப்படி சொல்லிட்டு நாங்கள் எடுத்து டப்பாவில் வச்சாச்சு.
இது வந்துட்டு நம்ம வீட்டு முருங்கை மரத்துலேருந்து ஒரு கிளையை வெட்டி கீழே வச்சுருக்கோம். கீழே வந்து எருவெலாம் கொட்டி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அந்த கிளையை வந்து நம்ம வச்சுருக்கோம். இதாங்க ஓரளவுக்கு எல்லா செடியும் வந்து நம்ம வந்து டப்பாவில் வச்சுட்டோம்.
ஏ பொங்கலே, ஒரு பக்கம் தீயே தான் போகுது பாரு, கரு கருன்னு ஆக போகிற குளிர் தடி.
எங்கள் வீட்டு நாய்ங்க இது. நாய்க்கு சாப்பாடு வந்து வெளியில் வச்சுருக்கோம். அதுக்கு குளிருது போல் போய் அதுக்கிட்டே உக்காண்ட்ருக்குங்க, அடுப்புக்கிட்டே. அவ்வளோதாங்க வீடியோ. இது வந்துட்டு ரொம்ப நாளாக எடுத்த வீடியோங்க. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிறதுன்றதுனால இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். இப்போதைக்கு நம்ம வந்துட்டு டப்பாவில் வந்து எருவெல்லாம் வச்சு கொஞ்சம் செடி தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். மீதி செடிலாம் வந்துட்டு வச்சதெல்லாம் வந்து நான் இதில் வந்து காமிக்கலை. இப்போதைக்கு நம்மளுடைய தோட்டம் வந்து இப்படி தான் இருக்குது. ஃப்யூச்சரில் வந்து நம்ம தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு மண்ணுமே நம்ம வந்து சேர்க்கலை. வெறும்னே வந்துட்டு எருவு மட்டும்தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். நான் வந்து ரொம்ப வருஷமாகவே வெறும் எருவு மட்டும்தான் வச்சு நாங்கள் வந்துட்டு நிறைய செடி வச்சுருக்கோம். கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெண்டைக்காய் எல்லாமே, சொரக்காய் முதற்கொண்டு நாங்கள் வந்துட்டு இதிலே வந்துட்டு பெரிய டப்பாவில் வந்து சொரக்காய் விதெல்லாம் போட்டு நாங்கள் சொரக்காலாம் அறுத்துருக்கோங்க. நாங்கள் வந்து சொரக்காய், கத்திரிக்காய் வச்ச வீடியோலாம் வேணால் வந்து நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் நடுவில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் வந்துட்டு அந்த ஓல்டு வீடியோ. முன்னாடி நாங்கள் வந்து ஒரு கொஞ்சம் டப்பாவில் வந்துட்டு கீரை, கத்திரிக்காய், அப்புறம் பீன்ஸு, அப்புறம் சொரக்காய், வெள்ளரிக்காய் எல்லாமே வந்து இதில் நாங்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இதில் வந்து வெறும்னே மாட்டோட எருவு மட்டும்தாங்க நான் போட்டிருக்கேன். மற்ற எந்த மண்ணுமே கலக்கலை. கொக்கோபீட் ஆகட்டும், இல்லை செம்மண் ஆகட்டும், மணலாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற மண்ணாகட்டும், எதையுமே நான் கலக்கலைங்க. வெறுமே மாட்டு எருவு மட்டும்தான் போட்டு நான் வந்துட்டு இதில் வந்துட்டு செடி வச்சோம். பாருங்கள், கத்திரிக்காய்லாம் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குன்னு. அதுவும் அவ்வளோ கத்திரிக்காய்ங்க, அவ்வளோ கத்திரிக்காய் எங்களுக்கு காய்ச்சிதுங்க அந்த டைமில். பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய்ன்னு. நாங்கள் என்ன பண்ணிட்டோம் தெரியாமல் ஒரே ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால ஒரே டப்பாவில் வந்துட்டு 5-6 செடி வச்சுட்டோமா, அது ரொம்ப நிறையா காய்ச்சிடுச்சிங்க. ஆனால் ஒரே செடியில் ஒரே டப்பாவில் நிறையா வச்சா வராதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சூப்பராக காய்ச்சுதுங்க. அப்படியே பாருங்கள், டப்பாவே தெரியாத அளவுக்கு காய்ச்சுது. இதெல்லாம் வந்து கீழே இருந்தது பாருங்கள். கீழே இருந்ததுலாம் அந்த அளவுக்கு காய்க்கலைங்க, சின்ன சின்னதாக தான் இருந்தது. ஆனால் டப்பாவில் வச்சது அவ்வளோ அழகாக காய்ச்சுதுங்க.
இதுவுமே ஒரு தொட்டி மாதிரி போட்டு அதுலேயும் மண் போட்டு தான் வச்சோம். சொரக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு, நிறையா சொரக்காய் காய்ச்சிதுங்க. சொரக்காய், அந்த வெள்ளரிக்காய், அதை மாதிரி நிறையா எல்லாமே நாங்கள் பறித்தோம். நீங்களும் வந்துட்டு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ மாடி தோட்டம்லாம் ஒரு சிலவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து நம்ம மண் வந்து வைக்கும்போது வெயிட் வந்து அதிகமாகும் மாடியில். ஆனால் நம்ம மாட்டோடைய எரு வந்து வைக்கும்போது வெயிட் வந்து அதிகமாகாதுங்க. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க கொக்கோ பீட் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு. கொக்கோ பீட்டில் வச்சினாக்கா நீங்கள் வந்து நிறையா அதுக்கு வந்து உரம் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் மாட்டுடைய எரு வந்து வச்சிங்கனாக்கா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. செம்மண்ணும் கலக்க தேவையில்ல, கொக்கோ பீட்டும் கலக்க தேவையில்ல, இல்லை மணலும் கலக்க தேவையில்ல. வீட்டில் இருக்க மண்ணு கூட நீங்கள் வைக்க தேவையில்ல. வெறுமனே நீங்கள் மாட்டு எருவில் வச்சாலே உங்களுக்கு வந்து நல்லா காய் காய்க்குங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் வெறும் மாட்டு எருவில் தாங்க வச்சுருந்துட்ருக்கோம் இவ்வளோ நாளாக. எங்களுக்கு வந்து நல்லாவே காயெல்லாம் காய்ச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்துட்டு தண்ணி மட்டும் விட்டாலே போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்க காய்கறி வேஸ்ட்டை வந்து நீங்கள் போட்டாலே போதுங்க.
என்னடா?
வேறு எதுவுமே தேவையில்லைங்க. உங்களுக்கு நல்லா செடி வளருங்க. எனக்கு வந்து இதை மாதிரி செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்குங்க. பூவாக இருக்கட்டும், இல்லை காய்கறியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நிறையா வளர்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நான் வந்து கீழே வந்துட்டு நிறைய ரோஸ் செடியாக இருக்கட்டும், குண்டு மல்லியாக இருக்கட்டும், நிறைய வாங்கி வச்சு வீணாக்கிட்டேங்க. இப்போ தான் அந்த டப்பாவில் வச்சதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு செடி வந்துட்டு நல்லா இருக்குது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து மாற்றிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். Thank you. Bye.